குர்ஆன்ல ஒரு பிரத்யேகமான ஒரு ஆயத்து இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஆயத்தை நீங்க ஓதிக்கிட்டே வந்தா உங்களுக்கு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது அப்படின்னு என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த ஆயத்து என்னங்க? ஆயத்துல் குர்சி. சொல்றாங்க, மன் கரஅ, யார் ஓதுகிறாரோ ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியை யார் ஓதுகிறாரோ, எப்ப துபுர குல்ல சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் யார் ஓதுகிறாரோ அவர்களுக்கு சொர்க்கம் என்ன செய்கிறது, அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாய் இருக்கிறது. எப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்துல் குர்சி ஓதுகிறார்களோ அவர்களுக்கு மௌத்து ஒன்றுதான் தடையாக இருக்கிறது சொர்க்கம் கிடைப்பதற்கு. அப்ப ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சி நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த ஆயத்துல் குர்சிய தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு நம்ம போயிடாம அந்த ஆயத்துல் குர்சி ஓதுனா நமக்கு சொர்க்கம் கிடைக்குது. அந்த சொர்க்கம் கிடைப்பதற்கு தருவதற்கு மௌத்து ஒன்றுதான் தடையாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப யார் ஆயத்துல் குர்சியை இரவு நேரத்தில் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய இல்லத்துக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுக்கு நீண்ட வரலாறு நாம் அறிஞ்சிருப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்கின்ற பொழுது இந்த ஆயத்துல் குர்சியை தொழுகைக்கு பின்னாடி ஓதுனா சொர்க்கம் கிடைக்கிறது. ஏன் இந்த ஆயத்துல் குர்சியில் அப்படி என்ன பிரத்யேகமாக இருக்கிறதுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அதாவது இஸ்முல் அஅலம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பேர் என்னங்க? 99 இருக்கு. வலில்லாஹி அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிகா, என்னுடைய திருநாமத்தை கொண்டு நீங்க அழையுங்க. அதுல இஸ்முல் அஅலமை கொண்டு நாம துஆ செய்தால் அந்த துஆ அங்கீகரிக்கப்படும். அதுல இஸ்முல் அஅலம்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த இஸ்முல் அஅலம் ஆயத்துல் குர்சியில இருக்கிறது அப்படின்னு என்ன சொல்றாங்க? என்ன? அல் ஹய்யுல் கய்யூம் இருக்கிறது, என்றென்றும் நிலையானவன். அந்த இஸ்முல் அஅலம் இருக்கிறதுனால அந்த ஆயத்துல் குர்சிக்கு தனி சிறப்பு இருக்கிறது மட்டுமல்ல, இந்த இஸ்முல் அஅலமை நாம சொல்லி துஆ செய்தால் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்ப நம்மளை போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சஹாபா பெருமக்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு தோழர் வர்றாங்க. வந்தாரு, ஓரமா வந்தாரு, தொழுதாரு, துஆ செய்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாருங்க அவர் எப்படி துஆ செய்கிறார் என்பதை ஹதீஸ்ல போடுறாங்க.